ஸோ எங்க எக்கானமியே வேறங்கய்யா. அந்த தெய்வங்களின் மீது சார்த்தப்பட்டிருக்கின்ற நகைகள், கவசங்கள், வெள்ளி, தங்கம் அவைகளுக்கும் மார்க்கெட் வேல்யூ கிடையாதுங்க. அதெல்லாம் காசு மாலைன்னு நினைக்காதீங்க. யார் யாருடைய காமாலையோ அவைகள் எல்லாம் பக்தர்கள் அவர்கள் கர்மம் தீர்ந்ததனால் கொண்டு வந்து அளித்த பக்திங்கிற சென்டிமெண்டோடு சேர்ந்து, அது பக்திங்கிற சென்டிமெண்ட்டுங்கய்யா. அங்க அணியப்பட்டிருக்கிற அந்த தெய்வங்கள் மேல சாத்தப்பட்டிருக்கின்ற நகைகள், கவசங்கள்லாம் அவைகளுக்கு மார்க்கெட் வேல்யூ கிடையாது. கைலாசத்தினுடைய சட்டத்திட்டத்தின்படி, விதிப்படி ஒரு பக்தரோ அன்பரோ ஒரு நகை கொண்டு வந்து பெருமானுக்கு காணிக்கையா சமர்ப்பணம் பண்ணா அதை உருக்க முடியாது, உருக்கி வேறொரு நகையாக மாற்ற முடியாது, அதை செதுக்க முடியாது. பக்தர்கள் எப்படி எடுத்துட்டு வந்து சமர்ப்பிக்கிறாங்களோ அது அப்படியே பெருமான் மீது அணிவிக்கலாம். காலங்காலமா அது அப்படியே அவர் மேல இருக்கலாம், அவ்வளவுதான். அதனால எங்கள் கைலாசத்தின் ஆதீனங்கள் மடங்களில் இருக்கும் நிலத்திற்கோ தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களுக்கோ எந்த விதமான பொருளாதார சந்தை மதிப்பும் கிடையாது. எங்க எக்கானமி உண்மையில என்னன்னா, எத்தனை ஆயிரம் பேருக்கு நாங்கள் சேவை செய்கின்றோம், அதான் எங்க எக்கானமி. எத்தனை ஆயிரம் பேருக்கு நாங்கள் உபயோகமாக இருக்கின்றோம், எத்தனை பேருக்கு நாங்கள் சேவை செய்கின்றோம், அதுதான் எங்க எக்கானமிங்கய்யா.